ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. நாம் செய்யும் காரியம் அனைத்துமே சுலபமாக அமைவது இல்லை. ஆனால் இடைவிடா முயற்சியோடு நீங்கள் செய்யும்போது அது சாத்தியமாகிறது. இனிய காலை வணக்கம். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. அம்மா திருஷ்டி முறைகளை சொன்னால் ஏன், எதற்கு என்று சிந்திக்கக்கூடாது. மனிதனின் தீய எண்ணங்கள் அழிய திருஷ்டி முக்கியம். Melmaruvathur சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று விருதுநகர் மாவட்டம் ஆனைக்குளம் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை சிற்றூர் ரூரல் மாவட்டம் வனக்குட்லப்பள்ளி Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
ஓம் சக்தி Parasakthi. என் பேர் பரமேஸ்வரி. நான் காரியாபட்டி கரசக்குளம் விருதுநகர் மன்றம். இன்றைக்கி இரநூறு பேர் நாங்கள் தொண்டுக்கு தான் வந்திருக்கோம். இரநூறு பேருமே விருதுநகர் மன்றத்துலேருந்து நான் நாங்கள் முழுமையாக வந்திருக்கோம். நான் மொத மொத கோயிலுக்கு வரையில் செவ்வாடையில் தான் நான் வந்திருந்தேன் அம்மா கோயிலுக்கு. ஆனால் என் பொண்ணுக்கு ரொம்ப நாளாக கல்யாணம் முடியாமல் இருந்துச்சு. அம்மா வந்து நான் வேண்டிக்கிட்டு நைட்டு இருந்திருந்தேன். அம்மாவே எனக்கு குங்குமம் கையில் கொடுத்தாங்க. ஏன் அழுகுற, கஷ்டப்படாத, கண்டிப்பாக நீ நினச்சது நடக்கும் அப்படின்னு சொல்லி அம்மாவே எனக்கு கண்ண கனவுல வந்து எனக்கு குங்குமம் கொடுத்தாங்க. அந்த வருஷமே என் மகளுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சு. நானும் மறுபடியும் மாலை போட்டு மருவத்தூருக்கு நான் வந்தேன். மருவத்தூர் அம்மா தாயே Parasakthi, உன்கிட்ட வேண்டிக்கிட்ட வேண்டுதலை நிறைவேற்றி கொடுத்துட்ட.
அதனால நான் உனக்கு மாலை போட்டு வர்றேன்னு சொன்னேன். மாலை போட்டு வந்துட்டேன் கோயிலுக்கு இருமுடி செலுத்த. இனிமேல் எனக்கு பேரம்பேத்தியில் கொடு அப்படின்னு நான் வேண்டிட்டு போனேன். மறாவது வருஷமே எனக்கு பேத்தி பிறந்துச்சு. இப்போ பேரனும் பிறந்திருக்கான். பேத்தியும் பேரனும் பிறந்தபட்டி ரொம்ப நாளாக இடம் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன். கொள்ள நாளாக நடக்கவே இல்லை. இந்த வருஷம் வந்து வேண்டிக்கிட்டு இருமுடி செலுத்திட்டு இடம் வாங்கணும்னு வேண்டிக்கிட்டு போனேன். கண்டிப்பாக அம்மாளோட அருளால் அஞ்சு சென்ட் வாங்கணும்னு நினச்சேன்னா பத்து சென்டாக வாங்கினேன். மகனுக்கும் பேரன் பேத்தி இருக்குது, மகளுக்கும் பேரனும் பேத்தி இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் இங்கே வந்துட்டு போனால் அந்த கஷ்டத்தை தீர்த்து வச்சிருவா. கவலை கண்ணீரோடு வந்தால் ஆதி Parasakthi யாக உங்கள் கவலை கஷ்டத்தையும் உங்கள் வேண்டுதலையும் நிறைவேற்றி கொடுப்பாங்க அம்மா. எந்த கோயில்லையுமேமும் கருவறைக்குள்ளே பூசாரியை தவிர யாருமே அனுமதிக்க மாட்டாங்க. ஆனால் அம்மாவோட சக்தியாலையும் அருளாலையும் மட்டும்தான் கருவறைக்குள்ளேயே சுற்றி பெண்கள் பூரா அம்மாவுக்கு பூஜை பண்ணுறாங்க, தீவாரணை காட்டுறாங்க, எல்லா தொண்டுகளுமே செய்கிறாங்க. நாங்கள் மனசார வந்து சந்தோஷமாக வந்து தொண்டு முழுமையாக செஞ்சுட்டு போய்கிட்டு இருக்கோம். ரொம்ப ரொம்ப நன்றி. என் உயிர் உள்ள வரைக்கும் அம்மா தான் எங்களுக்கு எல்லாமே, அம்மா தான்.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர்பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.